கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறை மாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி மந்தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திட காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து.
அண்ணே காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிக்கங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
சிவா சிவா சப்ஜுடா. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
சிவகங்கை மாவட்டம் இருப்பான் பூச்சி அருணாச்சலம் அவரது மச்ச காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கொட்டாம்பட்டிக்கு அருகாமையில் இருக்கின்ற
சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா அய்யனார் குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் இருப்பான் பூச்சி அருணாச்சலம் அவரது மச்ச காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கடுத்தபடியாக சத்யா டிஜிட்டல் KRN மணி அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வெளிவிரட்டு ஆட்ட நாயகம் அழகுராஜா காலை நினைவாக சாத்தரசம்பட்டி கூத்தாயி அம்மன் துணையோடு பிஜேபி நண்பர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சாத்தரசன்பட்டி பிஜேபி நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு
மலைமுருகன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சாத்தரசன்பட்டி பிஜேபி நண்பர்கள். அப்பு மைக்கு, அப்பு மைக்கு அலர்ந்து பாருங்க, அலர்ந்து. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
எங்களுடைய அழைப்பதில் ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
திருச்சி மாவட்டத்திலிருந்து சிறப்போடு வருகின்றிருக்கின்ற திருச்சி புறநகர் மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாஷ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. அழைப்பை ஏற்று விழாவில் சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற மறவமங்கலம் மண்ணின் மைந்தர் அமரன் மட்டை பந்தாட்ட கழகத்தினுடைய கிரிக்கெட் அணியினுடைய உரிமையாளர் அணி தலைவர் மறவமங்கலம் கார்த்திக் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். மேலும் சிறப்போடு வருகின்றிருக்கின்ற காளையார்கோவில் ரமேஷ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
மாந்தாளி சக்தி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
மாந்தாளி மண்ணின் மைந்தர் சக்தி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடார்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயம் இல்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாதட்டி சொல்ல மாட்டார்.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியாம் காளையார்கோவில் மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலு சிலுக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் இருப்பாம்பூச்சி அருணாச்சலம் அவரது மச்சக்காளை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தைய ஐயனார்கள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா? இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா? இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் நகர் விநாயகம் மற்றும் தமிழரசன் பிரதர்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் நகர் விநாயகம் மற்றும் தமிழரசன் பிரதர்ஸ் சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசாக Meenal electricals, Meenal sound service உரிமையாளர் சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கு 101 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து களம் காணக்கூடிய இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காளையார் கோவில் விநாயகம் மற்றும் தமிழரசன் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக Meenal sound service, Meenal electricals உரிமையாளர் சார்பாக அனைத்து சுற்று மாடுகளுக்கு 101 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்களை தாண்டி விட்டது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. கடைசி 10 நிமிடம், லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தங்க பிரபு அண்ணாதுரை அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. தங்கதுரை தங்க பிரபு அண்ணாதுரை அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மண்ணின் மைந்தர்கள் தங்க பிரபு அண்ணாதுரை அவர்கள் சார்பாக 501. காளையார் கோவில் விநாயகம் மற்றும் தமிழரசன் பிரதர் சார்பாக 501. மீனால் எலக்ட்ரிக்கல் மீனால் சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் சார்பாக 101. அனைத்து சுற்று மாடுகளுக்கும் 101 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இருப்பான்பூச்சி அருணாச்சலம் அவரது மச்ச காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தங்க பிரபு அண்ணாதுரை அவர்கள் சார்பாக 501. காளையார் கோவில் விநாயகம் மற்றும் தமிழரசன் பிரதர் சார்பாக 501. மேலும் சிறப்பு பரிசாக
அண்ணே வாழ ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை. அண்ணே வாழ ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் இன்னொரு ஆள் பிடிங்கண்ணே. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகள் உட்பட்டு நடக்குதுனே. நேரங்கள் நெருங்கி விட்டன. காளையா அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றிலே மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் கருங்கல் முத்தையா அய்யனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிபாளையம் அம்மன் மெஸ் உரிமையாளர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.